தமிழ் தேசிய இனம் பற்றி மார்க்சிய நோக்கு என்ன, அதன் கண்ணோட்டம் என்ன என்பதை விளக்குகிற ஒரு நூல். அறுபத்தி ஏழு கட்டுரைகள் உண்டு. பிற்சேர்க்கையாக எனது பேட்டி ஒன்றும் உள்ளது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழர்கள் ஒரு தேசிய இனம், இந்தியா என்கிற இந்த மகத்தான நாடு பல தேசிய இனங்களை கொண்ட ஒரு நாடு என்பதையே ஏற்காத சங் பரிவாரத்தினர் தமிழ்நாட்டில் வளர துடிக்கிறார்கள். இன்னொரு புறம் போலி தமிழ் தேசியம் பேசுகிற, அதன் வழியாக சங் பரிவாரத்துக்கு சேவை செய்கிற ஒரு கோஷ்டியும் இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ் தேசியம் பற்றி, இந்தியாவின் தேசிய இன பிரச்சனை பற்றி மார்க்சியம் என்ன சொல்கிறது? மார்க்சியத்தை தமிழ்நாட்டுக்கு பொருத்தி பார்க்கும் பொழுது அது எத்தகைய விளைவை தரும், தர வேண்டும் என்பது பற்றி நான் எழுதிய கட்டுரைகள் இவை. அறுபத்தி ஏழு கட்டுரைகளும் தமிழ்நாட்டினுடைய அரசியல், சமூக, கருத்தியல் பிரச்சனைகள் பற்றியவையே. அதிலே இருக்கக்கூடிய கடைசி ஆறு கட்டுரைகள் மிக குறிப்பாக இந்த மார்க்சிய தமிழ் தேசியம் பற்றி பேசுவது. இந்த நோக்கு என்ன, இதன் நடைமுறை அர்த்தம் என்ன, இதன் இயல்பான கோரிக்கைகள் எவை என்பதை அந்த ஆறு கட்டுரைகள் முத்தாய்ப்பாக விளக்குகின்றன. முதலிலே இருக்கக்கூடிய கட்டுரைகளில் இந்த தமிழ் தேசிய நோக்கில் மார்க்சிய பார்வையில் இங்கே எழுந்த சில பிரச்சனைகளுக்கு என்னுடைய பார்வையை தந்திருக்கிறேன். அதிலே இந்த போலி தமிழ் தேசியத்தை அம்பலப்படுத்துவதும் உண்டு. சில பொ பொதுவான கருத்தியல்கள் தமிழ் மக்கள் நெஞ்சிலே இருக்குமே, அதற்குரிய எதிர்வினையும் உண்டு. உதாரணமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூறிய ஒரு கருத்து, அவருடைய இணையர் ஏற்படுத்திய ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பற்றியும் கூட என்னுடைய கருத்துக்களை ஒரு கட்டுரை மூலம் சொல்லி இருக்கிறேன். ஆகவே இதிலே ஒரு பன்மைத்தன்மை உண்டு. அதே நேரத்திலே அதனுடைய நோக்கு என்பது தமிழ் தேசியத்தினுடைய பிரச்சனைகளை மார்க்சிய நோக்கிலே அலசுவது. பக்கங்கள் இருநூத்தி நாற்பது, விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது. மதுரை வசந்த வெளியீட்டகம் இதை வெளியிட்டிருக்கிறது. அதை எப்படி பெறுவது என்கிற விவரம் இங்கே தரப்பட்டிருக்கிறது. நீங்கள் இருநூத்தி ஐம்பது ரூபாயை அந்த படியாக அனுப்பினால் வெளியீட்டகம் தனது செலவிலேயே நூலை அனுப்பி வைக்கும்.